ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கலுக்கு இனிப்பு பணியாரம் அல்லது கரைச்சி ஊற்றின பணியாரம் அல்லது அப்பனும் சொல்வாங்க. எப்படி ரொம்ப சிம்பிளாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம இட்லி அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். கால் கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கழுவி மிக்சி ஜாரில் அல்லது கிரைண்டரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம், அதனால் வந்து ரொம்ப திக்காகவே இருக்கட்டும். வெல்லம் சேர்த்ததும் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துடும். பாருங்கள், இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் வெல்லம் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கரண்டி மாவை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா புசு புசுன்னு பொங்கி வருது. நம்ம ஊற்றுனதுமே கொஞ்ச நேரத்தில் பணியாரம் மேலே எழும்பி நல்லா வரும் புசு புசுன்னு. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நல்லா நிறம் மாறி வரணும். இந்த அளவுக்கு நிறம் மாறி வெந்து வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். பணியாரம் நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ளே வெளியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மீதம் இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம அப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி தான். சுவையான இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.